வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், நாற்று விட்டு 3 நாள் ஆகுது. இது 3 நாள் ரிசல்ட்டு. எல்லா நெல்லும் வந்து முளப்பு தட்டி வெளியே வருது. இதை நீங்களே பாருங்கள். இப்போ வியாழக்கிழமை வந்து நாற்று விட்டோம். 3 நாள் ஊற வச்சு விட்டோம். அது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாற்று விட்ட வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த நாற்று வந்து நல்லா சீக்கிரமாக வளரவும் நான் ஒரு ஒரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கிராமத்து விவசாயம் யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.